கேரள மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மூணாறு நகரில் அம்பேத்கர் சிலை முன்பு தேவிகுளம், உடும்பன்சோலை, பீருமேடு உள்ளிட்ட தொகுதிகளில் உள்ள தேயிலை, ஏலம் மற்றும் விவசாய தொழிலாளிகளின் பிள்ளைகளின் மேற்படிப்பு மற்றும் உயர்கல்வி படிக்க சமர்ப்பிக்க வேண்டிய சாதி மற்றும் இருப்பிட சான்றிதழ் வழங்க வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. எந்தவித நிபந்தனையின்றி வெரிஃபிகேசன் செய்து சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் முல்லை முருகன், தேவிகுளம் ஒன்றிய செயலாளர் ராஜ் திருமா மற்றும் மூணாறு நகர செயலாளர் ராஜமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக டிசம்பர் 9ஆம் தேதி பீரிமேடு, உடும்பன்சோலை, தேவிகுளம் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளின் பிள்ளைகளின் மேற்படிப்பிற்காகவும் மற்றும் உயர்கல்விற்காகவும் ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ் போன்ற அனைத்து சான்றிதழ்களும் வழங்க வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று இன்று 2 மாதங்கள் ஆகின்றது. இருந்த போதிலும் இன்றும் ஜாதி சான்றிதழ் கிடைப்பதில் சிக்கல் நீடிக்கிறது. ஆகையால் கேரள அரசாங்கமும் மாண்புமிகு உயர்நீதிமன்றமும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா பினராயி விஜயன் அவர்களும் தலையிட்டு இந்த தேவிகுளம், உடும்பன்சோலை, பீருமேடு தொகுதிகளில் தலித் பழங்குடி மக்களுக்கு எந்த நிபந்தனையும் இன்றி ஜாதி சான்றிதழ்கள் வழங்க முன்வர வேண்டும் என கேரள மாநில விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக வலியுறுத்துகிறோம்.